கல்பாக்கம் அருகே தமிழ்நாடு கிராம வங்கியில் வாங்காத கடனுக்கு வட்டி கட்ட சொல்லி மிரட்டுவதாக கூறி வங்கியின் மீது மகாலட்சுமி என்ற பெண் காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் விசாரணை மேற்கொள்ளாமல் வங்கி அதிகாரிகளுக்கு சாதகமாக காவல் ஆய்வாளர் செயல்படுவதாக குற்றச்சாட்டு. செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் அடுத்த புதூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் மகாலட்சுமி. கணவன் பெயர் புருஷோத்தமன். இவர் கடந்த 2022ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் புதுப்பட்டினம் பகுதியில் உள்ள தமிழ்நாடு கிராம வங்கியில் தனது 14 சவரன் நகையை அடகு வைத்துள்ளார். அதன் மதிப்பீடு 4,03,000 ரூபாய். அந்த தொகையை 3 தவணைகளாக 1,40,000, 80,000, 1,76,000 ரூபாய் என பிரித்து பணம் அனுப்புவதாக வங்கியின் சார்பில் தெரிவித்த நிலையில் 2,27,000 மட்டும் அவரது வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்பட்ட நிலையில் மீதமுள்ள 1,76,000 ரூபாய் வங்கி சார்பில் வரவு வைக்கவில்லை என்பதை அறிந்த மகாலட்சுமி பலமுறை வங்கியை அணுகி கேட்டபோது சரியான முறையில் பதிலளிக்காமல் பணம் இப்போது வந்துவிடும், நாளை வந்துவிடும் என கூறி வந்த நிலையில் ஓராண்டு ஆகிவிட்ட நிலையில் தாங்கள் வங்கியில் பெற்ற கடன் தொகைக்கு வட்டி கட்ட சென்றபோது நீங்கள் 4,03,000 ரூபாய் கடனாக பெற்றுள்ளீர்கள், அதற்கான வட்டி தொகை முழுமையாக செலுத்த வேண்டும் என வங்கி நிர்வாகம் தெரிவித்த நிலையில் அதிர்ச்சியடைந்த மகாலட்சுமி அதற்கு மறுப்பு தெரிவித்து கல்பாக்கம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். புகாரை ஏற்றுக்கொண்ட காவல் ஆய்வாளர் பிரான்வின் டேனி அந்த மனு மீதான எந்த விசாரணையும் மேற்கொள்ளாமல் காலம் தாழ்த்தி வந்ததாக கூறப்படுகிறது. இதனால் மிகுந்த மனவேதனைக்கு உள்ளான தனலட்சுமி நீதிமன்றத்தை அணுகி தனக்கு முறையான விசாரணை செய்து நீதி வழங்க வேண்டும் என வழக்கு தொடுத்ததை அடுத்து நீதிமன்றம் கல்பாக்கம் காவல் நிலையத்திற்கு இந்த வழக்கை ஏற்று முறையான விசாரணை நடத்தி அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என பரிந்துரை செய்த நிலையில் அந்த நீதிமன்ற உத்தரவை காவல் நிலையத்தில் கொடுத்தும் இதுவரை எந்த விசாரணையும் மேற்கொள்ளாமல் கல்பாக்கம் காவல் ஆய்வாளர் வங்கிக்கு சாதகமாக செயல்பட்டு பாதிக்கப்பட்டவர்களின் மனுவை விசாரிக்க மெத்தனம் காட்டுவதாக கூறப்படுகிறது. எனவே பாதிக்கப்பட்ட எங்களுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும், அரசு இதில் தலையிட்டு ஏமாற்றம் செய்த வங்கி மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மகாலட்சுமி கேட்டுக்கொண்டார்.
26,000 எக்ஸ்ட்ரா என்னோட அக்கௌண்ட்ல சேர்த்துருக்காங்க. நான் அந்த அமௌண்ட்டை வந்து வித்ட்ரா பண்ணவே இல்லை. 1 இயர் கழிச்சு நான் ரினிவல் பண்ண போகும்போது தான் எனக்கு தெரியும் என்னோட அக்கௌண்ட்ல வந்து இவ்வளவு அமௌண்ட் வந்திருக்குன்னு சொல்லிட்டு. கேட்டதுக்கு அவங்க வந்து நீங்க வாங்கியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. பாஸ்புக் என்ட்ரி பண்ணும் போது நான் முன்னாடி என்ட்ரி பண்ண எல்லாமே அவங்க அடிச்சுட்டாங்க. அடிச்சுட்டு அதை அடிச்சுட்டு திரும்பவும் ரீஎன்ட்ரி பண்ணி கொடுக்குறாங்க. பண்ணி கொடுத்தப்ப நான் எப்போ என்னோட எந்த டைம்ல நான் அந்த அமௌண்ட்டை ரிசீவ் பண்ணன்றதுக்காக ஸ்டேட்மெண்ட் கேட்டப்போ எனக்கு எதுவுமே தரவில்லை. தராதனால நாங்க ஆர்ஓ ஆபீஸ்க்கு லெட்டர் சப்மிட் பண்ணிருந்தோம். சிசிடிவி பிளஸ் ஒரிஜினல் ஸ்டேட்மெண்ட்டோட டைமிங் கேட்டிருந்தோம். ஆனா அந்த எந்த டைமும் எனக்கு கிடைக்கவே இல்லை. அவங்க எந்த ரெஸ்பான்ஸ் பண்ணவே இல்லை மேனேஜர். அதனால வந்து கல்பாக்கத்துல இருக்கிற ஸ்டேஷன்ல வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். கம்ப்ளைண்ட் கொடுத்து நான் டிசம்பர் 30 தான் நாங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். அப்படி கொடுத்துமே எங்களுக்கு 2 மாசம் அலைய வச்சாங்க. எந்த ஆன்சரும் பண்ணவே இல்லை. இது வரைக்கும் நாங்க கேட்ட எந்த ஸ்டேட்மெண்ட்டும் எனக்கு தரவே இல்லை. எங்களை 2 மாசம் நாங்க அலைஞ்சது மட்டும்தான் எங்களுக்கு மிச்சமா இருந்துச்சு. அதுக்கப்புறமா தான் நாங்க கோர்ட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணோம். கோர்ட்டுக்கும் போயிட்டோம். கோர்ட்டுக்கு போயிட்டு இப்ப பார்த்தா வந்து அவங்க 2 டேஸ் முன்னாடி ஏல நோட்டீஸ் அனுப்பிச்சிட்டாங்க பேங்க்ல இருந்து. எனக்கு என்னோட நகையெல்லாம் ஏல விட போறேன், 18th அன்னைக்கு ஏல விட போறேன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாங்க. கோர்ட்ல நேத்தான் ஆர்டர் வந்துச்சு. அந்த ஆர்டர் எடுத்துன்னு வந்து நாங்க ஸ்டேஷன்ல தான் சப்மிட் பண்ணோம். சப்மிட் பண்ண பிறகும் எனக்கு எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் ஸ்டேஷன்ல இருந்து கிடைக்கவே இல்லை. இப்ப வரைக்கும் கிடைக்கவே இல்லை.
என்ன சொல்றாங்க ஸ்டேஷன்ல?
ஸ்டேஷன்ல போய் கேட்டதுக்கு அவங்க வந்து பேங்க்குக்கு லெட்டர் சப்மிட் பண்ணணும்னு சொன்னாங்க. ஆனா இப்ப நாங்க நேத்தே வந்து காப்பி சப்மிட் பண்ணிட்டோம். இப்ப வரைக்கும் எதுவுமே பண்ணல, எந்த நடவடிக்கையுமே எடுக்கல. ஸ்டேஷன்ல எனக்கு ஃபேவரா எதுவுமே அவங்க பண்ணல. இது வரைக்கும் நான் கேட்ட எதுவுமே எனக்கு ஆன்சர் பண்ணல. என்னையும் கூப்பிட்டு, என்ன பேங்க் 2 பேரையும் கூப்பிட்டு விசாரிக்கவே இல்லை. தனித்தனியா செப்பரேட்டா வந்து பேசுறாங்க, போயிடுறாங்க. நாங்க ரொம்ப அலைச்சு மன உளைச்சலுக்கு ரொம்ப ஆளாயிட்டோம். எங்களால இதுக்கப்புறம் அலையவே முடியாது. வைக்காத நகை நாங்க வந்து வாங்காத பணத்துக்கு எதுக்கு அலையணும்னு எங்களுக்கு தெரியவே தெரியல. எங்க நகையை கொடுத்துட்டு நாங்க எதுக்கு கஷ்டப்படணும்? அந்த நகை நாங்க வச்ச நகை மொத்தம் 16 சவரம். 16 சவரத்துக்கு 4,03,000 கட்ட சொல்றாங்க. 16 சவரம் 4,03,000 எப்படி வரும்? இன்னைக்கு இருக்கிற ரேட்டுக்கு அந்த நகையோட அமௌண்ட்டே வேற. அப்படி இருக்கும்போது எங்க நகைக்கு நாங்க கட்டாம போவோமா? எங்களை ஏமாத்தி இருக்காங்க அந்த பேங்க்ல. எந்த ஆன்சரும் பண்ண மாட்டாங்க. எப்போ கேட்டாலும் வந்து அது அப்படி இரிட்டேட் ஆன பதில் தான் சொல்றாங்களே கண்டி எங்களை எப்போ போனாலும் 2 மணி நேரம் 3 மணி நேரம் வெயிட் பண்ண வைக்கிறாங்க. எங்களோட நகை நாங்க வச்சோம், எந்த ஆன்சருமே எங்களுக்கு இது வரைக்கும் கிடைக்கவே இல்லை. எங்களுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. ஸ்டேஷன் வந்தாலும் ஸ்டேஷன்லயும் கரெக்டான எதுவுமே எங்களுக்கு தர மாட்டாங்க. நாங்க எதுக்கு ஸ்டேஷனுக்கு வரணும்? எங்களுக்கு எங்கேயுமே நீதி கிடைக்கலன்னு தானே ஸ்டேஷனுக்கு வரோம். அங்கேயுமே எங்களுக்கு எந்த ஆன்சருமே இல்ல. அப்ப நாங்க எங்க போறது? யார்கிட்ட போய் கேக்குறது? எங்களோட இது வேணா அங்க இப்ப பேங்க்ல எங்களுக்கு ஆன்சர் பண்ணலன்னு சொல்லிட்டு ஸ்டேஷன்ல இப்ப கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தா அங்கேயும் அந்த மாதிரி பண்றாங்க. அப்ப நாங்க எங்க போறது? இல்லாத எத்தனை நாங்க நகை வைக்கிறோம். அப்படி இருந்து எங்களுக்கு எதுவுமே கிடைக்கவே இல்லையே. வேற எங்க போய் நாங்க கேக்குறதுன்னு எங்களுக்கு தெரியவே இல்லை.